Welcome to Guna real estate and ப்ராப்பர்ட்டியில் நம்ம பார்க்க போகிற லேண்டு எங்கே அமைந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சி டு வால்பாறை ஆழியார் போகும் பகுதியில் அங்கலக்குறிச்சிக்கு தெற்கு பகுதியில் அமைந்திருக்கிற நாலு ஏக்கரை வேக்கன் லேண்டு தான் நம்ம பார்க்க போகிறோமுங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா நல்லா வியூ, மலை அடிவார வியூ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மலையோட வியூ நல்லாவே தெரியும். மலை அடிவாரத்தில் தான் இந்த லேண்டு அமைந்திருக்குதுங்க. மலை அடிவாரம்னா டிஸ்டன்ஸ் இருக்குது, ரொம்ப தூரம் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு இந்த வியூ வந்து நல்லா அந்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மலை அடிவாரத்துலேயே உங்களுக்கு அமைந்திருக்கிற மாதிரி தெரியும். உங்களுக்கு இல்லை ரெசார்ட் பர்பஸுக்கு இல்லை ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இது அருமையான இடமுங்க. நாலு ஏக்கரை ஒரே ஸ்கொயராக இருக்குது. வேணுனாலும் ரெண்டு ஏக்கரை பிரித்து வாங்கிக்கலாம். இல்லை ஒரே ஏக்கரா வேணுனாலும் நீங்கள் தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இல்லை ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து தனித்தனியாக பாதி பாதி ஆளுக்கு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வாங்கினாலும் இந்த லேண்டு உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. கம்மியான பட்ஜெட்டில் நீங்கள் தேடிட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ஏற்ற இடமுங்க. பெர் ஏக்கரை வந்து மார்க்கெட்டு வேல்யூ அங்கே வந்து ஐம்பது ரூபாய்க்கு ஃபைனலாக போயிருக்குது. பிடித்திருந்தால் நம்ம உட்காந்து பேசினோம்னா ஒரு நாற்பத்தஞ்சு டு ஐம்பது ரூபா ரேட்டில் நம்ம ரெடி பேமெண்ட்டுன்னு சொல்லி பேசினோம்னா இந்த ரேட்டில் நம்ம முடிச்சுக்கலாமுங்க. உங்களுக்கு இந்த லேண்டு வந்து விசிட் பண்ணணும் இல்லை இந்த லேண்டை பற்றி மேலே ஏதாவது தகவல் தெரியணுனாலும் எங்கள் யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்க்ரீனில் தெரிந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கும் பெல் பட்டன் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. அதே போல் தோட்டம் வாங்கணும் அல்லது விற்பனை செய்யணுனாலும் எங்கள் யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். எங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கராலேருந்து ஐம்பது ஏக்கரை நூறு ஏக்கரை வரைக்கும் எங்கள்கிட்ட இருக்குதுங்க. ஒரு ஏக்கரை வந்து நிறைய வேக்கன் லேண்டு இருக்குது, தோட்டமும் இருக்குதுங்க. சின் சின்ன பட்ஜெட்டில் நீங்கள் ஒரு கோடி ரூபா பட்ஜெட்டில் தேடிட்டு இருக்கிறீங்கன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுக்குறோங்க. நன்றி, வணக்கம்.